வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் ஒரு நற்செய்தியை சொல்ல இருக்கின்றோம். அதாவது நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கும் அனைத்து வீடியோ பதிவுகளும், இனி பதிவிட இருக்கும் அனைத்து வீடியோ பதிவுகளும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் க்ஷேமமாக இருக்கக்கூடிய வழிகள் என்னென்ன, எதை எதை கடைப்பிடிக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதோ அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அனைத்து செய்திகளும் மிகவும் சத்தான செய்திகள். ஆகவே அனைவரும் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது வரவிருக்கும் பராபவ வருஷம் முழுவதும் நாம் அனைவரும் இரவு தூங்கி அதிகாலையில் விழித்தவுடன் பார்க்க வேண்டியவை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பராபவ தமிழ் வருஷம் முழுவதும் நாம் அனைவரும் தூங்கி விழித்தவுடன் பார்க்க வேண்டியவை பற்றிய முழு விளக்கம். இன்றைய வீடியோ பதிவானது பராபவ தமிழ் வருஷம் முழுவதும் தினந்தோறும் நாம் அனைவரும் இரவில் தூங்கி அதிகாலையில் எழுந்து தூங்கி விழித்தவுடன் பார்க்க வேண்டியவை பற்றிய முழு விளக்கம்தான். ஆகவே இந்த பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் அதிமுக்கியமான பதிவு. இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் உயர் பிராணிகளாக பிறந்த மனித பிறவிகள் அனைவருக்கும் ஒன்றுதான். இதில் பிராமண வர்ணக்காரர்கள், கத்திரி வர்ணக்காரர்கள், வைசிய வர்ணக்காரர்கள், சூத்திர வர்ணக்காரர்கள் என்று தனித்தனியே யாருக்கும் எதுவும் கிடையாது.
ஆனால் கலியுகம் ஆரம்பித்தவுடன் மனித பிறவிகளாக உள்ளவர்கள் அவரவர்களுக்கென்று தனித்தனியாக சாஸ்திரம் என்று பிராமண வர்ணக்காரர்கள் இருக்கும் வேத தர்ம சாஸ்திரம் படித்த மகா பண்டிதர்கள் வல்லுநர்கள் சொல்லி கலியுகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவரையும் அதர்ம வழியில் நடத்தி கொண்டு செல்வார்கள். அதனால்தான் கலியுகமானது 100% அதர்மமாக இருக்கும் என்று இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே, அதாவது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், இந்த கலியுகம் ஆரம்பிக்கும் முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான விஷயத்தை தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் அனைவரும் தினந்தோறும் தூங்கி விழித்தவுடன், அதிகாலையில் விழித்தவுடன் பார்க்க வேண்டியவைகள் என்னென்ன? முதலாவதாக தூங்கி எழுந்திருக்கும் பொழுது ரெண்டு கையையும் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு வலது கையை பார்க்கணும். முதல்ல உள்ளங்கையை. முதலாவதாக தாமரை பூ, பொன், தங்கம், இந்த பழைய ராஜாக்கள்லாம் இருக்காளோ, அதாவது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவர் ஆண்டார், கிருஷ்ண பரமாத்மா ஆட்சி ஆண்டார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராஜாவினுடைய படங்கள், தீபம், கண்ணாடி, சூரிய பகவான், அக்னி பகவான், நெருப்பு, தணல், தணலாக இருக்கணும். அக்னி அப்படியே எரியக்கூடாது, வெறும் தணலாக இருக்கணும். கத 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 கதம் தணலாக இருக்கணும். அந்த தணல். சந்தனம், சமுத்திரம், கடல், பயிரெல்லாம் விளையிறது பார்த்தீங்களா, அந்த வயல், பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அந்த வயல், சிவலிங்கம், சாட்சாத் பரமேஸ்வரன் சிவலிங்க ரூபத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கம், நமது அருகாமையில் உள்ள கோவிலின் ஆலயத்தினுடைய கோபுரம், பிரதான கோபுரம், ஏகப்பட்டதாக இருக்கக்கூடிய பூச்செடிகள்லாம் நிறைய இருக்கும் மலையில். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய மலைகள், கன்றுடன் இருக்கக்கூடிய கோமாதா இருக்கக்கூடிய பசு, புருஷர்கள் ஆண்கள் அனைவரும் அவரவர்கள், அதாவது விவாகமானவர்கள் அவரவர்களுடைய பாரியாள் தர்மபத்தினி ஸ்திரீகள், பெண்கள். பெண்கள்லாம் என்னன்னாக்கா அவர்களுடைய பிராணநாதர் பர்த்தா, அதாவது கணவர், அவரை பார்க்கணும். ஸ்திரீகள்லாம் மிருதங்கம், ஆஞ்சநேயர் சுவாமியை குரங்கு இருக்குது தெரியுமா? அந்த குரங்கிலேயே கண்ணங்கரேன்னு இருக்கக்கூடிய கருங்குரங்கு ரொம்பவும் கருப்பாக இருக்கும். அந்த கருங்குரங்கு மேலே குறிப்பிட்ட இவைகளில் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை தினந்தோறும் நாம் அனைவரும் தூங்கி எழுந்து விழித்தவுடன் பார்ப்பதுதான் மிக மிக உத்தமம். அவசியம் பார்க்க வேண்டும். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நாம் அனைவரும் இனிமேலாவது இந்த தர்மசாஸ்திரத்தினுடைய பிரகாரம் கடைபிடித்து கொண்டு நாம் அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.